2024ஆம் ஆண்டு மேஷ ராசியினருக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த ஆண்டு சனி உங்கள் 11ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் மே 2024 முதல் குரு உங்கள் இரண்டாவது வீட்டிற்கு வருவார். இந்த மாதம் நீங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். ஆறாம் வீட்டில் கேதுவும் பெயர்ச்சிப்பதால் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். ராகுவின் ராசி அதிபதி குரு என்பதால் 12ஆம் வீட்டில் ராகுவின் நிலை இந்த ஆண்டு உங்களுக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்களை வழங்கும் மற்றும் மே 2024க்கு பிறகு உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கும். ஏப்ரல் 2024க்கு முன் 9ஆம் மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியான குரு உங்கள் முதல் வீட்டில் அமைந்திருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள். இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு இரண்டாம் வீட்டில் அமைவதால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு இரண்டாம் வீட்டில் அமைவதால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். 6ஆம், 8 மற்றும் 10ஆம் வீடுகளில் குருவின் அம்சம் சாதகமாக இருக்கும். கும்ப ராசிக்கு 10ஆம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி 11ஆம் வீட்டில் அமர்வார். 11வது வீட்டில் சனியின் இருப்பு மிகவும் சாதகமாக தெரிகிறது மற்றும் உங்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் மெதுவாகவும் நிலையானதாகவும் ஆதாயங்கள் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் உள்ளன. மே 2024க்கு பிறகு குரு சந்திரன் ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டில் அமைந்திருப்பதால் இந்த மாதத்தில் உங்கள் பணப்புழக்கத்தில் அதிகரிப்பை காணலாம். இரண்டாம் வீட்டில் குரு வக்ர நிலையில் இருப்பதால் இந்த மாதத்தில் சாதகமான பலன்கள் குறைவதை காணலாம். December மாத ராசி பலன் 2024 இன் படி ராசி அதிபதி செவ்வாய் December 7, 2024 முதல் பிப்ரவரி 24, 2025 வரை வக்ர நிலையில் இருப்பார். இதன் காரணமாக நீங்கள் தொழில், பணம், ஆரோக்கியம் மற்றும் உறவுகளின் அடிப்படையில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். December 2024 இல் செவ்வாய் கிரகத்தின் இந்த வக்ர நிலை காரணமாக நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருப்பினும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது.
செவ்வாய் கிரகத்தின் இந்த வக்ர நிலை காரணமாக உங்கள் குடும்பத்தில் சில கடினமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். எட்டாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் வக்ர நிலையில் இருப்பதால் உங்கள் செலவுகள் காரணமாக கடன் பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படலாம். சூரியன் உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகி ஒன்பதாம் வீட்டில் அஸ்தங்கம் அடைவதால் ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீகத்தை பொறுத்தவரை நீங்கள் நீண்ட தூர பயணமும் செல்லலாம். சூரியனின் இந்த பெயர்ச்சியால் பிள்ளைகளின் முன்னேற்றம் கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். பரிகாரம்: ஹனுமான் சாலிசாவை தவறாமல் பாராயணம் செய்யவும்.